வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. திருப்பூர் பல்லடம் அந்த பகுதியை சேர்ந்த செய்தியாளர், தொலைக்காட்சியினுடைய, அதாவது நியூஸ் செவன் தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் nesaprabhu. இந்த விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மர்மமான நபர்களில் கொடூரமாக தாக்கி வெட்டி, அருவாளால் வெட்டி அவர் இப்போ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற நிலைமையில சிகிச்சையில் இருக்கிறார். என்ன சம்பவம் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இதற்காக செய்தியாளரை மர்ம கும்பல் தாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழும்பும். செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்துறதுன்றது காலங்காலமாக எல்லா ஆட்சிகள்லையும் அது வந்து தொடர்கதையா இருக்கும். கடந்த அதிமுக ஆட்சியில நிறைய பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டாங்க. ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாவலனா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கருணாநிதி ஆட்சி காலத்துல இருக்கும்போதே நாங்க, அவரும் பத்திரிகையாளர் பேசிக்கலி. ஸோ அதனால அவர் எப்பவுமே பத்திரிகையாளர்களுக்கு பல்வேறு விஷயங்கள்ல அவர் வந்து நிறைய விஷயங்களை அவருக்கு ஆதரவாக பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தவர்ன்றதுனால அவர் ஆட்சியில அவருடைய தலைமையின் கீழ் ஆட்சி இருக்கும் போதும், அவருடைய மகன் இப்போ வந்து மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இருக்கிற இந்த ஆட்சியிலும் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கொண்டிருக்கிற பல பேருக்கு இந்த தகவல், இந்த சம்பவம் பேரிடியாக இருக்கு. நீங்க வந்து மணல் கொள்ளை குறித்து செய்தி வெளியிட்டாலோ, இல்லைன்னா வந்து டாஸ்மாக்ல அதிக விலைக்கு விற்பனை செய்கிறார்கள், கள்ள மார்க்கெட்ல விற்பனை பண்றாங்க, போலி டாஸ்மாக் விற்க விற்பனை நடக்கிறது அப்படின்னு செய்தி வெளியிட்டாலோ, இல்ல வந்து அரசு அதிகாரியுடைய அந்த அந்த அதிகார மமதையை நம்ம வந்து வெளிப்படுத்தினாலோ, அது லோக்கல் செய்தியாளர்களுக்கு தொடர்ச்சியாக மிரட்டல்கள் இருந்துகிட்டே இருக்கு. காலங்காலமா எந்த ஆட்சி மாறினாலும் காட்சி மட்டும் மாறுவதே இல்லை. இந்த செய்தியாளர் வந்து பல சம்பவங்களை அப்படி பதிவு பண்ணியிருக்காருன்னு தகவல்கள் சொல்றாங்க. ஏன்னா டாஸ்மாக் குறித்து பல செய்திகளை அவர் வந்து தொடர்ச்சியாக வெளியிட்டதுல அவருக்கு தொடர் மிரட்டல்கள் வந்திருக்கு. இந்த சம்பவம் நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி கூட காவல்துறையில அவர் வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு, என் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அந்த காவல்துறையில அவர் வந்து புகார் அளித்தும் காவல்துறை எந்த விதமான நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவு இன்றைக்கு ஒரு இளம் செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காரு. கொடூரமாக கொலைவெறி தாக்குதலில் உயிருக்கு போராடுகிற நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டு இன்னைக்கு வந்து சிகிச்சையில் இருக்காரு. அரசு வந்து அவருக்கு வந்து சிகிச்சை செலவுகளுக்காக அவர் மூன்று லட்சம் ரூபாய் வந்து நல வாரியத்திலிருந்து வழங்கியதாக சொல்லப்படுகிற விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்தாலும், இந்த தாக்குதல் குறித்து அரசு உடனடியாக ஒரு விசாரணை கமிட்டியை போட்டு அது யார் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாங்க, இந்த தாக்குதலில் ஈடுபட்டவை யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா இருந்தாலும் அவனை குண்டர் சட்டத்துல பிடிச்சி அதற்கு காரணமானவர்கள் கடுமையான தண்டனைக்குள்ளாகும் போதுதான் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு மற்றவர்கள் பயப்படுவாங்க. நீங்க கேள்வி கேட்டாலே அவர்களை வந்து ஊடகங்களுக்கு முன்னாடி காமிச்சு இவங்கெல்லாம் யார் தெரியுமா, மக்கள் முன்னாடி காமிப்பது கா காண்பிப்பதற்கு முயற்சி எடுக்கிற தலைவர்கள்லாம் இங்க இருக்காங்க. ஒரு தற்குறி ஒண்ணு இருக்கு. இந்த தற்குறி எப்பவுமே பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை தொடர்ந்து தரக்குறைவா பேசிக்கிட்டே இருக்கும்.
அந்த தற்குறி யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா பேர் சொல்றது கூட தகுதி இல்லாத தற்குறி. இது வந்து மன்னிப்பு கூந்தல்னு இதுக்கு நான் பேர் வச்சிருக்கேன். உங்க யா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அது இந்த தற்குறியோட பேர் இப்படி சொன்னா யாருன்னு. சமீபத்துல ஆஹ் பத்திரிகையாளர்களை பய கடுமையாக வசைபாடி கொண்டிருப்பார். பல நேரங்கள்ல சொல்லிட்டு இருப்பார், குரங்குன்னு சொல்லுவாரு, அப்புறம் மரத்துக்கு மரம் தாவர மாதிரி ஏன் போறீங்கன்னுவாரு, ஆஹ் நூறுக்கு இரநூறுக்கும் போயிட்டு இருக்குன்னு ஏலம் போட்டுட்டு இருப்பாரு. இப்ப சமீபத்துல வந்து பல்லு படாம நீங்க பாத்துங்கன்னுவாரு, அப்புறம் வந்து காம்பு நீவி பேசுவாரு. இது மாதிரி கேவல பிறவியாக மூன்றாம் தர வார்த்தைகளோடு பேசுகிற ஒரு மன்னிப்பு கூந்தல் தற்குறியினுடைய செயல்பாடுகள் பத்திரிகையாளர்களை வசைப்பாடுவதை தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிற ஒரு கேவல பிறவி. பல நேரங்கள்ல கேள்வி எதிர்கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்களை மக்கள் முன்னாடி அடையாளப்படுத்தி அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற வேலையெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக கொடூரமான சம்பவம். கொலைவெறி தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு, அருவாளால் வெட்டுகிற அளவிற்கு எங்க அந்த செய்தியாளருடைய அவர் மீது அவ்வளவு வன்மம் என்ன அப்படின்றது இனிமே விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும்னா தகவல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை வந்து தாக்குவதற்கோ, இப்ப ஒரு செய்தியாளருக்கே இந்த நிலைமை, குற்றங்களை இப்படி நடந்துகிட்டு இருக்கு, சட்டவிரோத செயல் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, தவறு இங்க நடக்கிறது அப்படின்னு தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை இருந்தால் ஒரு சாமானிய மக்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு இன்மையான சூழ்நிலையை அவங்க அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பத்திரிகையாளர்களுடைய ஆஹ் ஒரு ஆட்சி, எங்களுடைய ஆட்சி பத்திரிகையாளர்களுக்காக பத்திரிகையாளராகவே வழிவந்த ஒருத்தருடைய வாரிசுகளால் நடத்தப்படுகிற ஆட்சி. பத்திரிகையாளர்கள் என்னைக்குமே நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லுகிற ஆஹ் மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இந்த விஷயத்துல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சம்ம நம்ம வந்து அந்த கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோம். இது வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏதோ அவருக்கு வந்து அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கார், நல்ல மருத்துவ சிகிச்சை வந்து கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. இதன் பின்புலத்தை ஆராயணும். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் வந்து இன்னும் அதிகமாகும். யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து அநீதிக்கு எதிராக தவறுகளுக்கு எதிராக சுட்டி காட்டிட்டே இருக்காங்களோ எல்லா இடங்களிலும் மிரட்டல் அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு நாள் மிரட்டுறாங்க, ரெண்டு நாள் மிரட்டுறாங்க, மூன்றாவது நாள் தாக்குதல் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப இந்த பத்திரிகையாளர்களுக்கு யார் பாதுகாப்பா இருக்கிறது? அப்ப நலவாரியம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, பத்திரிகையாளர் நலவாரியம் வந்து செயல்படுகிறதான்றத சந்தேகம் நமக்கு வருது. பாதுகாப்புக்கு என்ன நீங்க வந்து ஒரு விஷயம் எடுத்திருக்கீங்க இதுவரையும்? அது அப்படி ஏதாவது ஒரு ஆஹ் ஒரு புது அஜெண்டா உருவாக்கியிருக்கீங்களா? பத்திரிகையாளர் பாதுகாப்புக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஊடகங்களுடைய அந்த தலைமை நிர்வாகம் இருக்குல்ல, ஊடக முதலாளிகளே பெரும்பாலும் ஆஹ் ஆளுங்கட்சிக்கு ஒன்றியத்துல இருக்கிற ஆளுங்கட்சிக்கு சாதகமான நிலையில தான் இருக்கிறாங்க முதலாளிகள்லாம். அவங்கள யாருமே வந்து எந்த விதத்திலையும் வந்து சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. அதுல குறிப்பா ஏரியா ரிப்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. இப்ப சென்னை மாதிரி பெருநகரங்களை நிறுவனங்கள்ல இருக்கிற அலுவலகங்களை வேலை பார்த்துட்டு அங்கிருந்து அப்படி இவங்கெல்லாம் வந்து லோக்கல்ல இருக்கிறவங்க வீட்டுல இருந்து அவங்களுக்கு அலுவலகமே இருக்காது பெருசா. அவங்களுடைய அலுவலகம்னு எதை பார்ப்பாங்க, பெரும்பாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காந்துருப்பாங்க, இல்லைன்னா அங்க இருக்கிற முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்ல இருப்பாங்க. அவர்களுக்குன்னு ஏதோ ஒரு இடம், குறிப்பிட்ட இடம், அங்க எல்லா ரிப்போர்ட்டர் ஏரியா ரிப்போர்ட்டரையும் வச்சுக்கிட்டு, ஏன்னா நானும் ஏரியா ரிப்போர்ட்டரா வேலை பார்த்தோம், எனக்கு தெரியும் அங்க உள்ள அனுபவங்கள் என்னன்ட்டு. அங்க எந்த ஒரு தகவல் வந்தாலும் அவங்க முதல்ல அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க தான் போவாங்க. அதுதான் இப்போ ஏன்னா ஊடகங்கள் வந்து இப்போ வந்து அந்த டெக்னாலஜி வைஸ் ரொம்ப அதிகமாயிட்டதுனால என்ன நடந்தாலும் காட்சியாக வெளியில வந்துருது. இந்த ஒளிப்பதிவாளர்களா இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ஊடகத்துல, அதுவும் காட்சி ஊடகத்துல வேலை செய்யறவங்களுக்கு அதிக மிரட்டல் ஜாஸ்தியாக இருக்கும். நீ எழுத்து வடிவுல ஒரு காலகட்டத்துல எழுதுனால்னா ஆஹ் நிறைய மிரட்டல், உருட்டல், அடிதடி, வெட்டு குத்தெல்லாம் நடந்திருக்கு. ஆனா இப்ப காட்சி ஊடகத்துக்கு அதிக பவர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா செல்போன் வச்சிருக்கவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து ஊடகத்தினுடைய நபரா மாறிடுறாங்க. நாங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரி கட்டத்துக்கு வந்துடுறாங்க. ஆனால் அதுல நிறைய நன்மைகளும் இருக்கு. எப்படின்னா ஒரு தப்பு பண்றான்னா உடனடியாக அது வெளியில வந்துருது, யார் மூலமும் அது வெளியில வந்துருது. ஆனா இப்படி ஒரு ரெப்யூட்டட் கன்சர்ன்ல வேலை செய்யற செய்தியாளருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வரும்போது சாமானிய மக்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அப்ப இந்த அரசாங்கம் வந்து இதுல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்ப இந்த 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 விஷயத்தை கண்டித்து ஆஹ் பத்திரிகை சங்கங்கள் சும்மா ஏதோ குரல் கொடுத்துட்டோம், நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்திட்டோன்றதை அப்படியே கடந்து போயிடாம தொடர்ச்சியாக இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பத்திரிகையாளர்களுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு அப்படின்ற விஷயத்துல உறுதித்தன்மையை நம்ம வாங்கணும். ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த பிரச்சனையில அவர் வந்து புகார் கொடுக்குறாரு, எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இருக்கு, பாதுகாப்பு இல்லை, எனக்கு உயிருக்கு அச்சு அச்சுறுத்தல் இருக்கு, என் மீது தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு நான் வந்து எனக்கு சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாக்கப்பட்ட செய்தியாளர் வந்து காவல்துறையில சொல்லியும் நடவடிக்கை எடுக்காத அந்த எந்த காவல்துறையில அவர் கொடுத்தாரோ, திருப்பூர்லயா பல்லடத்துலயா எங்க கொடுத்தாரோ அந்த அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ண எல்லாரும் சஸ்பெண்ட் செய்யப்படணும். அப்பதான் அவன் பயம் வரும். நீங்க அலட்சியமாக இருந்தவருடைய விளைவு ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கிற லெவலுக்கு போயிடுச்சு. செய்தியாளருடைய இன்னைக்கு உயிர் வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. இப்ப காவல்துறையை கையில வச்சிருக்கிற முதல்வர் தான் இதுல நடவடிக்கை எடுக்கணும். அந்த காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். சும்மா மேம்போக்காலாம் கடந்து போயிட முடியாது. அப்புறம் அந்த செய்தியாளர் எந்த செய்தி போட்டதனால் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றத தீர விசாரிக்கணும். இது வரைக்கும் அவர் கொடுத்த செய்திகளுடைய தன்மையை ஆராயணும். அதுல எந்த செய்தி யாரால் எதில் என்ன விஷயத்தினால யார் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு எடுத்தாலே இந்த தாக்குதலுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம.
இது சர்வசாதாரணமா கடந்து போயிடக்கூடாது. ஊடக அமைப்புகள் ஊடக அமைப்புகள் வந்து இதுல தீவிரம் காட்டணும். ஏன்னா இன்னும் சில மாதங்கள்ல நம்ம வந்து தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இந்த தேர்தல் வந்து இந்த இறையாண்மைக்கு ரொம்பவே சவால் விடுகிற தேர்தலாக இந்த தேர்தல் நமக்கு நிச்சயமா இருக்கும். அதுவும் குறிப்பா செய்தியாளர்களுக்கு பல்வேறு நெருக்கடி கண்டிப்பா இருக்கும். அந்த நெருக்கடிக்கு மத்தியிலையும் அவர்கள் செய்தி சேகரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க போய் நிற்கும் போது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஒரு மிக மிக கொடூரம். இதை சர்வசாதாரணமா கடந்து போயிட்டாங்கன்னா பல தற்குறிகளுக்கு இது ஒரு சாதகமான பலனா மாறிடும். மிரட்டல் உருட்டல் பேருவழிகளுக்கு ஒரு வசதியா போயிடும். யாரை ஒன்னா எந்த ஒன்னா நம்ம பண்ணலாம், நம்ம மீது எந்த நடவடிக்கையும் வராது, பேருக்கு அவங்க ஒரு கண்டன அறிக்கை விடுவாங்க, அரசு ஏதோ ஒரு நிதியை கொடுத்து க்ளோஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி. பல சம்பவங்களில் உண்மைகளை வெளிக்கொண்டு வருகிற செய்தியாளர்கள் இந்த மாதிரி மிரட்டல் பேர்வழிகளால பல தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. கௌரி லங்கேஷோட நிலைமை என்னாச்சுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? பல அடக்குமுறைகளை அவங்க வந்து வெளியில் கொண்டு வந்தாங்க. கடைசியில் என்ன பண்ணாங்க? அவர் கொல்லப்பட்டார். அதற்கு இது வரைக்கும் விடை தெரியவே இல்லை. பல செய்தியாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு சம்பவத்தை எழுதி விட்டார் அப்படின்றதுக்காக ஒரு செய்தியாளரை மணல் லாரி ஏத்தி கொன்ன கும்பல்லாம் இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்களேன், செய்தியாளருக்கு என்ன பெரிய பாதுகாப்பு இருக்கு? கொடூரமான ஒரு செயலை செய்கிறவர்கள் எப்படி நல்லவர்களா இருக்க முடியும்? இதற்கு பின்புலத்துல யார் இருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படணும் அப்படின்றது தான் ஒரு செய்தியாளராக என்னுடைய கோரிக்கை. அரசு, முதல்வர் இதுல தனி கவனம் செலுத்தணும். இந்த சம்பவத்திற்கு காரணமான யாரா இருந்தாலும் அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த நிர்வாகம், இந்த தொலைக்காட்சி அந்த நியூஸ் செவன் நிர்வாகம் இந்த நேசப்பிரபுவினுடைய எல்லா விஷயங்களையும் கூட இருந்து அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யணும் அப்படின்றத இந்த நேரத்துல நம்ம வந்து ஒரு கோரிக்கையாக அந்த நிறுவனத்துக்கு நம்ம கேட்டுக்கிறோம். ஊடக சங்கங்கள் இதுல கடுமையான அடுத்த கட்ட நகர்வை வந்து செய்யணும். வணக்கம்.